Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமான விஷயங்களை என்ன பார்க்க போறோம்னா, CP Radhakrishnan அவர்களை துணை ஜனாதிபதி வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தமிழகத்துக்கு ஒரு பெருமை வந்து சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. கரெக்டு தாங்க. இத்தனை வருடத்தில் ஒரு துணை ஜனாதிபதி நம்ம ஒரு தமிழர் அப்படின்னா எல்லாருமே ஒரு கெத்துத்தன ஒரு காலரை தூக்கி விட்ட மாதிரி அப்படின்னு வந்து சொல்லலாம். அது வந்து முழுக்க முழுக்க பிஜேபியில் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பெருமையாக தான் இருக்குது. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் சிறுமையாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இதில் முக்கியமான ஒரு விஷயங்கள் என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வந்து பேட்டி கேட்டிருந்தாங்க. அந்த பேட்டியில் என்ன சொன்னார் அப்படின்னா, சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கட்சி பேதமின்றி ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தில் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். திருவண்ணாமலை கோயில் உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு பேட்டி கொடுத்தாரு. கட்சி பேதமின்றி சிபி ராதாகிருஷ்ணனுக்கு துணை ஜனாதிபதிக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சொல்றாரு. கட்சி பேதமின்றி, நல்லா புரிஞ்சுக்கங்க. கட்சி பேதமின்றி அப்படின்னா திமுகவினரும் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி CP Radhakrishnan அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சந்திச்சாரு. ஏன் சந்திச்சார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல்வர் ஸ்டாலினுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உடல் நலம் வந்து விசாரிக்கிறதுக்காக வந்திருந்தாரு. இப்போ வந்து எல்லாருமே சொல்ற விஷயங்கள் என்னன்னா, இவருக்கு வந்து அப்பவே தெரியும் வேட்பாளர் இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால மறைமுகமாக ஆதரவு கேட்க போனாரா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு கேள்விகள் வந்து எழப்படுது. அது இல்லாமல் எல்லாருமே வந்து ஓகே தான். அதாவது பிஜேபியிலேருந்து ஒரு தமிழர் வந்து துணை முதல்வராக வராரு அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு பெருமையாக தான் இருக்குது. ஆனால் இது இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தில் உண்டாயிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இது வரைக்குமே எந்த ஒரு தமிழரையும் பெருமைப்படுத்துனதே வந்து இந்தியா கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதில் முக்கியமான ஒரு விஷயங்கள் பார்த்தோம்னா, இப்போ துணை ஜனாதிபதிக்கு இந்தியா கூட்டணியில் திருச்சி சிவா அவர்களை துணை ஜனாதிபதி, அதாவது இந்தியா கூட்டணியோட துணை ஜனாதிபதிக்கு வேட்பாளராக அறிவிக்கிறதா வந்து இருக்கு. இந்த நிலையில சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆப்பனண்டா அவர்கள் நிற்க வச்சுன்னா இதுல வந்து ஒரு குழப்பத்தை உண்டாக்குற விஷயங்களாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா பிஜேபி வந்து தமிழர்ன்ற அடையாளத்தில் CP Radhakrishnan அவர்களை வேட்பாளராக வந்து அறிவிச்சிருக்காங்க. இவங்க வந்து வேற ஏதாவது ஒரு மாநிலத்திலிருந்து துணை ஜனாதிபதியை அறிவிச்சாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்மளுடைய செல்வாக்கு, அதாவது காங்கிரஸ்க்குன்னு ஒரு பேர் இருக்கு, அந்த இருக்கிற பேரும் வந்து கெட்டுற போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் திருச்சி சிவா அவர்களை வந்து துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதே போல வந்து பார்த்தோம்னா இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. CP Radhakrishnan அவர்களுக்கு திமுக சார்பாக வந்து ஆதரவு கொடுக்கணும், ஏன்னா ஒரு தமிழராக வந்து ஒரு வேட்பாளராக வந்து நிற்கிறாரு, அதனால வந்து சிபி ராதாகிருஷ்ணனுக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் ஒரே ஒரு புரிஞ்சிக்கூடிய ஒரு விஷயங்கள் என்னன்னா, திமுகவும் சரி அதனுடைய கூட்டணி கட்சிகளும் சரி அவங்க ஆதரவே தெரிவிக்கல அப்படின்னா கூட அவர் தான் துணை ஜனாதிபதியாக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து கிட்டத்தட்ட மெஜாரிட்டி, மக்களவையிலும் சரி மாநிலவையிலும் சரி அவங்களுக்கு தான் பெரிய மெஜாரிட்டி இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம்.
இருந்தாலும் நம்மளுடைய கேட்கறது ஒரு பெருந்தன்மை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க போட போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க, இருந்தாலும் பெருந்தன்மை கேட்டிருக்காங்க. இதுக்கு அவங்களுடைய பதில் என்ன வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் துணை ஜனாதிபதியாக வராரு. மக்களாகிய உங்கள் கருத்துக்களை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். நன்றி.